ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. அப்போ இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் அண்ட் போலீஸ் சர்வீஸில் உள்ளவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் மே 2025லேருந்து ஒரு 7 பேங்க்ஸோட MOU பண்ணி அதில் Salary Account இருந்தால் life and health insurance benefit இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம்தான். ஆனால் இதை நம்ம ஸ்டாஃப்ஸ் ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா டெத் ஆச்சுன்னா ஃபேமிலிக்கு 1 Crore வரை கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த பெனிஃபிட்ஸை அவங்க வேறு மாதிரி டிக்ளேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிற டிஃப்ரென்ஸ் அண்ட் இதில் இருக்கிற கவரேஜ் நமக்கு எப்படி பெனிஃபிட்ஸாக மாறுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் இருக்க பெனிஃபிட் எப்படின்னா ரெண்டு டைப்பாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று டேர்ம் பிளான், இன்னொன்று பர்சனல் ஆக்சிடென்ட். டேர்ம் பிளானுங்கிறதுல எந்த மாதிரி டெத்து நடந்தாலுமே அது கவர் ஆகும். ஒருத்தங்க ஏஜ் ஆகி இறந்துட்டாங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு சிக்னஸ் வந்து இறந்துட்டாங்க, இல்லை சூசைட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி விஷயம் ஃபுல்லாமே டேர்ம் பிளானில் கவர் ஆகும். அதே டிஃப்ரெண்ட்டாக பர்சனல் ஆக்சிடென்ட்டில் எப்படி கவர் ஆகும்னா, ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அவங்க இறந்தாங்கன்னா மட்டும்தான் அது கவர் ஆகும். அதுலேயுமே ரெண்டு சப்டிவிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்று டோட்டல் டிசேபிலிட்டி, இன்னொன்று பார்ஷியல் டிசேபிலிட்டி. ஒருத்தங்களுக்கு 2 கை 2 கால் இது எல்லாமே ஆக்சிடென்ட்ல போகலாம். அப்போ அதுக்கும் அவங்களுக்கு கிளைம் கிடைக்கும். இல்லை ஒரு கை ஒரு கால் ஒரு ஐசைட் போனால் கூட அதுக்கும் கிளைம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆப்ஷனாக தான் நமக்கு அந்த கவரேஜை கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம கவர்மெண்ட்டோட ட்ரெஷரிஸ் அண்ட் அக்கௌண்ட்டில் இந்த டீட்டெயில்டை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த 7 பேங்க்ஸ். இதில் மெயினாக எஸ்பிஐயில் தான் only full time government servants and police பர்சனல்ஸ்க்கு account open பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் இருக்க கிளைம் எத்தனை வயசு வரைக்கும் கிடைக்குன்னா அப் டு 60 இயர்ஸ், அவங்க 60 வயசு வரைக்கும் தான் இந்த கிளைம் எல்லாமே இருக்கும். அப்போது இதில் Term Insurance பார்த்தீங்கன்னா 10 லட்சம் வரைக்கும் தான் கிளைம் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் இயற்கையாக மரணம் அடைஞ்சிட்டாருன்னா அவருக்கு 10 லட்சம் தான் கிடைக்கும், அந்த இடத்துல 1 கோடி ரூபா கிடைக்காது. ஆனால் பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் டெத் பாருங்கள், 100 lakhs கொடுத்துருக்காங்க. அப்போ ஒருத்தர் ஆக்சிடென்ட் மூலியமாக இறந்தாதான் அவருக்கு 1 கோடி ரூபா கிடைக்கும். நம்ம பார்த்த ரெண்டு டைப் படி பெர்மனன்ட் டோட்டல் டிசபிலிட்டி ஆனாலோ இல்லை பெர்மனன்ட் பார்ஷியல் டிசபிலிட்டி ஆனாலுமே 100 lakhs கொடுக்குறாங்க, 80 lakhs கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இது வந்து ஒரு ஃபுல் கவரேஜாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஒருத்தங்களுக்கு மரணங்கிறது எப்படினாலும் வரலாம். அப்போ இதை நம்பி நம்ம ஒரு ஃபேமிலி ப்ரொடெக்டடாக இருக்குது, நமக்கு ஒரு செட்டில்மெண்ட் வந்துடும், அது நம்ம ஃபேமிலியை சேஃப்கார்டு பண்ணியிருக்கோம்னு நினச்சா இந்த இடத்துல நம்ம ஃபேமிலி தான் ரிஸ்கில் மாட்டுது. அண்ட் இதில் ஹெல்த் இன்சூரன்ஸ் பெனிஃபிட்டும் ஒரு ஆப்ஷனல் சாய்ஸாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுலேயுமே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ ஒருத்தங்க Salary Account-ஓட ஹெல்த் இன்சூரன்ஸும் இருக்குது, அதுக்கு நம்ம ஆஃப் பண்ணுவோன்னா இதுக்கு தனியாக பேமெண்ட் பண்ணணும். ஆனால் இதில் இருக்கிற சிக்கல் என்னென்னா 15 lakhs sum insured, அதாவது ஹாஸ்பிட்டலைஸ் ஆனால் 15 lakhs வரைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா 2 lakh டிடெக்டபிள்னு போட்டிருக்காங்க. அப்போ டிடெக்டபிள்னா இப்போ ஹாஸ்பிட்டல் ஆகக்கூடிய எக்ஸ்பென்ஸுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய 2 லட்சம் வரைக்கும் நான் காசு கொடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கு இன்சூரன்ஸ்லேருந்து கிளைம் ஆகலாம். ஸோ அந்த மெத்தடில் தான் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு 3 lakhs bill வருதுன்னா 2 lakhs நம்ம கையிலேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், 1 lakh தான் இன்சூரன்ஸ் கம்பெனி நமக்கு செட்டில் பண்ணுவாங்க. இப்போ இந்த இன்சூரன்ஸுக்கு terms and conditions கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கைட்லைன்ஸ் எது கொடுத்துருக்காங்கன்னா பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் கொடுத்துருக்காங்க.
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பர்சனுக்கு 90 டேஸ்க்குள்ளே Salary ஏறலைன்னா இந்த பெனிஃபிட்ஸ் எதுவும் இருக்காது. அண்டு எந்த மாதிரி டெத்துக்கெலாம் நம்ம கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் இன்ஜுரி பண்ணிக்கிட்டா, சூசைட் பண்ணிக்கிட்டா, இதெல்லாம் வந்து பர்சனல் ஆக்சிடென்ட் கவரில் நமக்கு கிடைக்காது கிளைமு. இதே இது நீங்கள் கீழே வந்தீங்கன்னா SBI லைஃப்பில் வந்து Term Insurance கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுலேருந்து 24 ஹவர்ஸ்லேருந்து என்ன டெத்து நடந்தாலும் அது நமக்கு கவர் ஆகும். இதை நம்பி நம்ம ஃபேமிலி ஃபுல்லாக ப்ரொடெக்டடாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம்.
இந்த
இல்லுஸ்ட்ரேஷன் எப்படின்னா, ஒரு ஏஜ் 26 இருக்க பர்சனுக்கு கால்குலேட் பண்ணியிருக்குது. 1 Crore அவர் டேர்ம் பிளான் எடுக்கணும்னா அவர் இயர்லி 19,500 ருபீஸ் கிட்ட அப்ராக்சிமேட்டாக பே பண்ணுற மாதிரி வரும். இதை அவர் 15 இயர்ஸுக்கு பே பண்ணுவார். அவரோட அந்த பாலிசி கவர் பார்த்தீங்கன்னா அப் டு 65 வரைக்கும் இருக்கும். அப்போ இந்த 65க்குள்ளே எந்த மாதிரி ரிஸ்க் ஆனாலுமே அவங்க ஃபேமிலிக்கு 1 Crore rupees இருக்கும். financial இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க AR Capitals பேஜை லைக் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you.